அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவினுடைய பிரதமராக இருக்கின்ற நம்முடைய மோடி அவர்கள் உலகத்தின் மிகப்பெரிய ஐந்தாவது பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடு, வளர்கின்ற நாடு இந்தியா. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த ஐந்தாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை நோக்கி நகர்ந்து இந்தியா ஒரு வளர்ச்சி அடைந்த நாடாக, ஒரு வல்லரசு நாடாக உருவாகும் சொல்லி மோடி அவர்கள் மேடைகள் தோறும் வாய்ப்புகள் கிடைக்கின்ற போதெல்லாம் பேசுறாங்க. ஆனா இந்திய பொருளியல் வல்லுநர்கள், ஏனைய அறிஞர் பெருமக்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்படியெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பே இல்ல ராஜா அப்படின்னு அதுக்கான விளக்கங்களையும் கொடுக்கிறாங்க. ஆனா நாம இப்ப அதுக்குள்ள போக போறது கிடையாது. ஆனா இன்னைக்கு இந்தியா உலகத்துல ஐந்தாவது மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடு அப்படின்னு சொல்லும் போது எதன் அடிப்படையில சொல்றாங்கன்னா ஜிடிபிங்கிற அடிப்படையில சொல்றாங்க. ஜிடிபினா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு நாட்டுல ஒரு ஆண்டுக்குள்ள உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்கள் மற்றும் பணிகளினுடைய மொத்த மதிப்பீடு தான் அதை ஜிடிபி அப்படின்னு சொல்றாங்க. Gross domestic product. அந்த ஜிடிபி இந்தியாவுக்கு எவ்வளவு இன்னைக்கு இந்தியா இந்த கடந்த வருடத்துல அப்படின்னு பார்க்கும்போது மூணு புள்ளி ஏழு மூணு லட்சம் கோடி அமெரிக்கன் டாலர், மூணு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் கோடி அமெரிக்கன் டாலர், இல்லைன்னா மூணே முக்கால் லட்சம் கோடி அமெரிக்கன் டாலர், இப்படி வேணாலும் சொல்லிக்கலாம் நம்ம. இப்ப இந்தியாவுல நூத்தி நாற்பது கோடி மக்கள் வாழ்றாங்க. அத ஒவ்வொரு தனிநபருக்கு பிரிச்சு கொடுத்தோம், வகுத்து கொடுத்தோம்னா அது எவ்வளவு மாறுது அப்படின்னா, ஒரு தனிநபருடைய ஜிடிபி, ஒரு பெர் கேபிட்டா இன்கம் இந்தியாவுல எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து அமெரிக்கன் டாலர். சரி, அப்ப ஒரு டாலருங்கிறது எவ்வளவு மதிப்பு? ஒரு டாலர் எண்பத்தி மூணு ரூபாய்க்கு சமம். அப்ப நீங்க ஒரு டாலர் பெருக்கும் போது அந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்தை பெருக்கும் போது ஒரு தனிநபர் ஜிடிபி இந்தியாவுல எவ்வளவு அப்படின்னா ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய் வருது. இதுதான் இன்னைக்கு மதிப்பு. சரி, இப்ப பொருளாதாரத்துல மொத்த ஜிடிபி நடுவுல இந்தியா ஐந்தாவது இடத்துல இருக்குதுன்னா, அப்ப அஞ்சு இடத்துக்கு முன்னாடி முதல் நான்கு நாடுகள் இருக்குது இல்லையா? அந்த நான்கு நாடுகள் யாரு? ஒன்னு அமெரிக்கா, ரெண்டாவது சீனா, மூணாவது ஜப்பான், நாலாவது ஜெர்மனி, அஞ்சாவது இடத்துல இந்தியா இருக்கு. அப்ப அஞ்சாவது இடத்துல இருக்கிற இந்தியாவுக்கு கீழே தான் மற்ற அனைத்து நாடுகளும் கீழே வருது. நாம அப்படி வருகின்ற அந்த அனைத்து மற்ற நாடுகளுடைய ஜிடிபி பார்க்க போறதில்ல. ஆனா இந்தியா அஞ்சாவது இடம்னா அஞ்சாவது இடத்துக்கு அடுத்து ஆறாவது இடம், ஏழாவது இடம், எட்டாவது இடம் இருக்கு இல்லையா? அப்ப அந்த ஆறாவது இடத்துல இருக்கிற இங்கிலாந்து, அந்த ஏழாவது இடத்துல இருக்கிற பிரான்ஸ், அந்த எட்டாவது இடத்துல இருக்கிற இத்தாலி, இந்த மூன்று நாடுகளுடைய மொத்த ஜிடிபியும் அந்த நாடுகளில் வாழ்கின்ற மொத்த மக்கள் தொகை, இந்த பாப்புலேஷன், அதையும் தனிநபர் ஜிடிபி, பெர் கேபிட்டா ஜிடிபி, இதையும் நம்ம கணக்கில் எடுக்க போறோம். அப்ப இங்கிலாந்து, பிரான்ஸ், இத்தாலி அந்த நாடுகளுடைய மக்கள் தனிநபர் ஜிடிபியவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய தனிநபர் ஜிடிபி, அந்த பெர் கேபிட்டா ஜிடிபியவும் ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா, உண்மையிலேயே இந்தியா உலகத்தில் ஐந்தாவது பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடா அல்லது வளர்கின்ற நாடா, அல்லது நூத்தி நாற்பத்தி மூணாவது பொருளாதார வளர்ச்சி அடைந்த வளர்கின்ற நாடா அப்படின்னு நாம மிக எளிதாக புரிந்து கொள்ளலாம். இப்ப இங்கிலாந்து நாட்டை எடுத்துப்போமே. இங்கிலாந்து நாட்டினுடைய மொத்த ஜிடிபிங்கிறது மூணு புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி அமெரிக்கன் டாலர். அமெரிக்க இங்கிலாந்து நாட்டினுடைய மொத்த ஜிடிபி மூணு புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி அமெரிக்கன் டாலர். அந்த நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகை எவ்வளவு? அஞ்சு புள்ளி ஆறு கோடி. அஞ்சரை கோடிக்கும் கொஞ்சம் கூட, அஞ்சு கோடியே அறுபது லட்சம். இந்தியாவுடைய மக்கள் நூத்தி நாற்பது கோடி. நூத்தி நாற்பது கோடி கொண்ட மக்கள் தொகை கொண்ட இந்தியாவுடைய ஜிடிபி மூணு புள்ளி ஏழு மூணு லட்சம் கோடி அமெரிக்கன் டாலர். அஞ்சு புள்ளி ஆறு அஞ்சு கோடியே அறுபது லட்சம் மக்கள் தொகை கொண்ட இங்கிலாந்து நாட்டினுடைய மொத்த ஜிடிபி மூணு புள்ளி மூணு மூணு லட்சம் கோடி அமெரிக்கன் டாலர். இங்கிலாந்து நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகை தமிழ்நாட்டினுடைய மொத்த மக்கள் தொகையோட ரொம்ப குறைவு. தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகையை இன்னைக்கு எட்டு கோடியை தொட்டுடுச்சுங்கிறாங்க. ஆனா அந்த இங்கிலாந்து நாட்டினுடைய தனிநபர் ஜிடிபி பெர் கேபிட்டா ஜிடிபி எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அமெரிக்கன் டாலர். எவ்வளவு? இங்கிலாந்து நாட்டில் இருக்கிற ஒரு தனிநபருடைய ஜிடிபி பெர் கேபிட்டா ஜிடிபி எவ்வளவுனா நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அமெரிக்கன் டாலர். ஆனா இந்தியாவில் இருக்கின்ற தனிநபர் அந்த பெர் கேபிட்டா ஜிடிபிங்கிறது எவ்வளவு? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து அமெரிக்கன் டாலர். இதை இந்திய ரூபாயில் வேணா நம்ம மறுபடியும் மாத்தி சொல்லுவோமே. இந்தியாவில் இருக்கின்ற தனிநபர் ஜிடிபி எவ்வளவு? ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய். இங்கிலாந்து நாட்டில் இருக்கின்ற தனிநபருடைய ஜிடிபி பெர் கேபிட்டா ஜிடிபி எவ்வளவு? நாற்பது லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் இந்திய மதிப்புல. இப்ப இப்படி வச்சுக்கோ, ரெண்டு லட்சம் நாற்பது லட்சம் எது அதிகம்? நாற்பது லட்சம் தானே. ஆனா ரெண்டு லட்சம் கம்மி தானே. ஆனா இங்க இந்தியாவில் என்ன சொல்லப்படுகிறது? உலகத்துல இங்கிலாந்தை விட இந்தியா பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைந்த நாடுன்னு மோடி சொல்றாரு. நாற்பது லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வரக்கூடிய இங்கிலாந்து நாடு ரெண்டு லட்சத்தி பதினாறாயிரம் ரூபாய் வரக்கூடிய இந்தியா பொருளாதாரத்துல வளர்ச்சி அடைந்த நாடுனா இப்ப என்ன சிரிக்கிறதா, அழுவுறதா, தற்கொலை பண்ணிக்கிறதா முடிவு பண்ணுங்க. இதுக்காக மோடியுடைய மூஞ்சில, அந்த அமித்ஷாவுடைய மூஞ்சில காரி துப்புறதா முடிவு பண்ணுங்க. இது மட்டுமல்ல, நமக்கு எது வேணும்னாலும் சொல்றாங்க இல்லையா, ராமன் கடவுள் கேளுங்க, எது கேட்டாலும் ராமன் கொடுப்பான், கேட்டதையெல்லாம் கொடுப்பான் ராமன் அப்படிங்கிறாங்க. ராமன் எதையும் கொடுக்க வேணாம், இந்த ஜிடிபியை உயர்த்த சொல்லுங்க, இந்த பொருளாதார வளர்ச்சி அடைய செய்ய சொல்லுங்க. இந்த பொருளாதார வளர்ச்சி அடையாம மக்களுக்கு உணவு கிடைக்காம மக்கள் ஏழ்மையில, வறுமையில, பசியில, பஞ்சத்துல, பட்டினியில கிடக்கிறாங்க. இதை இல்லாம மழை வந்து வர அழிக்குது. இதையெல்லாம் காப்பாற்ற முடியாத அந்த ராமன், இந்த ஜிடிபி உயர்த்த முடியாத அந்த ராமனுக்கு அவன் மூஞ்சில, அவன் மோரக்கட்டியில நம்ம காரி துப்புறதா வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் நீங்களே முடிவு பண்ணுங்க.
சரி, இப்ப பிரான்சுக்கு வருவோமே. ஏன்னா ஜிடிபில அஞ்சாவது இடம் இந்தியா, ஆறாவது இடம் இங்கிலாந்து, ஏழாவது இடம் பிரான்ஸ் இருக்கு. அந்த பிரான்ஸ் நாட்டினுடைய மொத்த ஜிடிபி எவ்வளவு? மூணு லட்சத்தி ஐயாயிரம் கோடி அமெரிக்கன் டாலர். புரியுதா? அப்ப பிரான்ஸ் நாட்டுடைய மொத்த மக்கள் தொகை எவ்வளவு? ஆறு கோடியே எழுபத்தி ஏழு லட்சம், ஆறு புள்ளி ஏழு ஏழு கோடி. தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையோட ரொம்ப கம்மி. தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை எட்டு கோடி. ஆனா பிரான்ஸ் நாட்டுடைய மக்கள் தொகை ஆறே முக்கால் கோடி, ஆறு புள்ளி ஏழு ஏழு கோடி. அப்ப பிரான்ஸ் நாட்டினுடைய தனிநபருடைய ஜிடிபி எவ்வளவு? பிரான்ஸ் நாட்டினுடைய அந்த பெர் கேபிட்டா ஜிடிபி எவ்வளவு? நாற்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி இருபது டாலர். ஆக பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனிநபருடைய பெர் கேபிட்டா ஜிடிபி நாற்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபது அமெரிக்கன் டாலர். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தனிநபருடைய பெர் கேபிட்டா ஜிடிபி, தனிநபர் ஜிடிபிங்கிறது எவ்வளவு? ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து. பாருங்க, அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்துங்கிற அமெரிக்க டாலரும் பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய அந்த தனிநபருடைய ஜிடிபி ஆன பெர் கேபிட்டா ஜிடிபி ஆன நாற்பத்தாறாயிரத்தி அறுநூத்தி பத்துங்கிற டாலரும் ஒப்பிட்டோம்னா இதுல எது பெருசு? இந்தியா சொல்லுது, மோடி சொல்றான், அமித்ஷா சொல்றான், ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்துங்கிறது தான் பெருசு, நாற்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி இருபது பெருசு இல்லைன்னு சொல்றானுங்க. நாமளும் இதை கேட்டுக்கிட்டு அவனுங்க சொல்றானுங்க இந்தியா உலகத்திலே ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார வல்லரசு நாடு அப்படின்னு சொல்றாங்க. நாமளும் கை தட்டுறோம். நாம என்ன குருடனுங்களா, இல்ல பைத்தியமா, இல்ல லூசா, இல்ல காட்டு மிராண்டியா? ஒண்ணுமே புரியல. இவனுங்க ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார வல்லரசு நாடுங்கிறானுங்க. ஆனா நாற்பத்தி எட்டாயிரம் நாற்பத்தி ஆறாயிரம் அமெரிக்கன் டாலர் வச்சிருக்கான். வெறும் ரெண்டாயிரம் அமெரிக்கன் டாலரை வச்சுக்கிட்டு நாம வளர்ந்த நாடுன்னு சொன்னா நம்மளெல்லாம் என்ன சொல்றது சொல்லுங்க பாப்போம். நம்மளாம் மக்கள் தானா, காட்டு மிராண்டியா? ஒண்ணுமே புரியல. சரி, இப்ப இந்த மாதிரியான விடயங்கள் நமக்கு ஆத்திரத்தையும் கோபத்தையும் உண்டு பண்ணதான் செய்யும். சரி, அப்ப இந்த ஜிடிபிக்கு வருவோமே. இப்ப அந்த பட்டியல் அஞ்சாவது இடம் இந்தியா, ஆறாவது இடம் இங்கிலாந்து, ஏழாவது இடம் பிரான்ஸ், எட்டாவது இடத்துல இருக்கிறவங்க இத்தாலிங்கிற நாடு. இத்தாலியுடைய மொத்த ஜிடிபி எவ்வளவு? ரெண்டு புள்ளி ஒன்னு ஒன்பது லட்சம் கோடி அமெரிக்கன் டாலர், இல்லைன்னா ரெண்டு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் கோடி அமெரிக்கன் டாலர் சொல்லலாம். இத்தாலியினுடைய மொத்த மக்கள் தொகை எவ்வளவு? அஞ்சு புள்ளி ஒன்பது கோடி, இல்லைன்னா அஞ்சு கோடியே தொண்ணூறு லட்சம் உடைய மக்கள் இத்தாலி நாடு சொல்லலாம். ஏறக்குறைய ஆறு கோடி மக்கள் தொகை கூட கிடையாது இத்தாலியில. ஆனா இந்தியாவுடைய மக்கள் தொகை நூத்தி நாற்பது கோடி. இந்தியாவுல ஒரு மாநிலம் என்று சொல்லப்படுகிறது தமிழ்நாடு. ஆனா தமிழ்நாடு உண்மையிலேயே ஒரு மாநிலம் கிடையாது. தமிழ்நாடு ஒரு நாடு, ஒரு தேசம், ஒரு தனித்த தேசம். தமிழ்நாடு வித் சோவரிஜினிட்டி. தமிழ்நாடு இறையாண்மை உள்ள ஒரு நாடு. இந்த தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையே எட்டு கோடி. எட்டு கோடி தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆனா இத்தாலியில ஆறு கோடியை கூட இன்னும் தொடல. அந்த நாட்டினுடைய மொத்த இத்தாலியினுடைய ஜிடிபி ரெண்டு கோடியே பத்தொன்பது லட்சம் கோடி அமெரிக்கன் டாலர். அந்த இத்தாலியில் இருக்கக்கூடிய தனிநபருடைய ஜிடிபி, தனிநபருடைய அந்த பெர் கேபிட்டா ஜிடிபி எவ்வளவு? முப்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பது அமெரிக்கன் டாலர். இந்தியாவில் இருக்கக்கூடிய தனிநபர் அந்த பெர் கேபிட்டா ஜிடிபி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து. இப்ப ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பத்து பெருசா, முப்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பது பெருசா?
ஆனா இங்க சொல்றானுங்க, இந்தியான்னு ஒரு நாடே கிடையாது, போலியாக கட்டமைத்துக் கொண்டு இந்தியான்னு சொல்லிக்கிட்டு இந்த குரங்க கும்பிடுகிற இந்த கூட்டம் முப்பத்தி ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பது பெருசு இல்லடா, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுநூத்தி பத்து தாண்டா பெருசு, நாங்க தாண்டா உலகத்திலேயே ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடுன்னு பீத்து பீத்துன்னு பீத்துறானுங்க. ஆனா உண்மையிலேயே இந்தியா உலகத்தில் நூத்தி நாற்பத்தி மூன்றாவது பொருளாதார வளர்ச்சி அடைந்த நாடுன்னு இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் என்று சொல்லப்படக்கூடிய ஐஎம்எஃப் சொல்லுது. சரி, ஐஎம்எஃப் கூட நம்ம விட்டுடுவோமா? இந்தியாவில் இருக்கின்ற பொருளாதார வல்லுநர்கள் இந்தியாவுடைய பொருளாதார நிலையை சொல்லும் போது நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது இடம் தான் கொடுக்கிறாங்க. நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது இடம் இல்லைன்னா நூத்தி நாற்பத்தி மூன்றாவது இடம். இந்த ரெண்டு இடத்தெல்லாம் ஏதோ ஒரு இடம் இந்தியாவுக்கு பொருளாதாரத்தில் உலக அளவில் கிடைக்கின்ற இடம், ரேங்கு, பட்டியல் எது வேணாலும் வச்சுக்கலாம். ஆக மொத்தம் இந்தியா உலகத்துல ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடு கிடையாது, கிடையாது, கிடையாது. இது எங்க வேணாலும் வந்து பேசுறதுக்கு நான் தயார்.